அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வீடியோவில் நம்மளுடைய தலைவிதியை மாற்றும் ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரே தஹஜத்தில் உங்களுக்கு எல்லா விடையும், எல்லாத்துக்கும் உள்ள கஷ்டங்களுக்கு, துன்பங்களுக்கு, எல்லாத்துக்கும் உள்ள ஒரு மாற்றம் இதில் கிடைக்கும். இந்த அமலை செய்து பாருங்கள். நம்மளுடைய கவலை, துக்கம், பொருளா பொருளாதார நெருக்கடி, வேலை இல்லாதது, வட்டி, கடன், ஆக்சிடெண்ட்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த அமலை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு குரல் கொடுப்பான், உங்களுக்கு கண்டிப்பாக விடை தருவான். நம்முடைய தலைவிதியை அல்லாஹ் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வச்சுட்டான். ஆனால் அந்த தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தியை அல்லாஹ் நம்ம கையில் தான் தந்திருக்கான். எதன் மூலமாக தெரியுமா? துவாவின் மூலமாக. கண்டிப்பாக நம் விதியை மாற்றலாம். நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும், இஸ்திக்பார் செய்யணும். நம்ம செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு தேடிட்டு நம்ம இந்த அமலை செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு குரல் கொடுப்பான். நம் வாழ்க்கையில் எப்படி இருளை தந்தானோ அதே மாதிரி தன் தலைவிதியை மாற்றுவான். வெளிச்சத்தை தந்து இருளிலிருந்து நமக்கு வெளிச்சத்தை தந்து நம்மளுடைய தலைவிதியை மாற்றி நமக்கு ரப்புல் ஆலமீன் எல்லாம் எல்லா சிறப்பையும் நமக்கு தருவான். எப்படி சூரிய ஒளியின் மூலமாக நம் உலகத்தை வெளிச்சமாக்குவான், அதே போல் துவாவின் மூலம் நம் வாழ்க்கையை வெளிச்சமாக்குவான். கண்டிப்பாக இந்த அமலை செய்து துவா கேளுங்க. நமக்கு அல்லாஹ் வந்து இல்லைன்னே சொல்ல மாட்டான். அது என்னன்னா ஆயத்தில் குர்ஷி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்லி மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வ லா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாத் வல் அர்ல வ லா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். இது தரூத்தே இப்ராஹிம் ஸலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் நபியின் மீது அருள் புரிவாக என்று கூறினாலே போதும், பத்து தடவை நமக்கு நன்மை தருகிறான். பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நமக்காக சொர்க்கத்தில் பன் பத்து அந்தஸ்தை உயர் உயர்த்துகிறான். சலவாத்திலே மிக சிறந்த சலவாத்து இந்த தரூத்தே இப்ராஹிம் சலவாத்து தான். இந்த ஆயத்துல் குர்சியை வந்து இறை வசனத்தின் இதயமா. இந்த ஆயத்துல் குர்சியனுடைய மகிமை பார்த்தீங்களா? இதயம்னே அல்லாஹ் வச்சிருக்கான்.
அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யா வேறு நாயன் இல்லை. அவன் ஜீவன் உள்ளவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். அவனை சிறு தூ உறக்கமோ துயரம் துயரும் பிடிக்காது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவனுடைய அனுமதியின்றி அவனுடைய பரிந்து பேசுவார் யார்? அவர்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் பின்னால் இருப்பவற்றையும் அவன் நன்கு அறிவான். அவன் நாடியவையன்றி அவனுக்கு தெரிந்தவற்றிலிருந்து யாதொன்றையும் முற்றிலும் மற்றொருவர் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவனுடைய குர்சியோ வானங்களிலும் பூமியிலும் விசாலமாக பரவி இருக்கின்றது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. மேலும் அவன் மிக்க உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். இந்த ஆயத்து குர்சியை எல்லா ஐவேளை தொழுகையிலையும் ஒவ்வொரு தடவை ஓதிடுங்க. ஓதி நமக்கு என்ன தேவையோ அல்லாட்ட நம்ம கேட்கணும். இதில் வந்து கடைசி வசனம் வலா யஊது ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலி அலியுல் அலீம். இது வந்து ரொம்ப மகத்துவமிக்கமான ஒரு வசனம். இந்த வரிகள் இது என்னன்னா, வானத்தையும் பூமியையும் இவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு கடினமான சிரமமான ஒன்று இல்லை. அப்போ அந்த வானத்தையும் பூமியையும் காக்க அவனு அவனுக்கு நம்மளுடைய ஒரு விஷயத்தை, நமக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, நமக்கு வரக்கூடிய ஒரு கஷ்டத்தை, நமக்கு வரக்கூடிய துயரத்தை, நமக்கு வரக்கூடிய பண பிரச்சனைகளை எல்லாம் ஒரு நொடி பொழுதில் ஒரு தூசி போலும் நீக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இவ்வளோ பெரிய அகலத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் நம்மளுடைய அந்த துன்பத்தை வந்து நம்ம தூக்கம் துயரையும் துடைக்க மாட்டானா? நம்ம அல்லாட்ட துவா கேட்டுட்டு இந்த லாஸ்ட் இந்த ஒரு லைனை நீங்கள் நூறு முறை ஓதி மனக்கண்ணில் கொண்டு வந்து அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ், அந்த வானம் பூமி அனைத்தையும் பாதுகாக்கும் இறைவனே, இவ்வளோ பெரிய விஷயத்தை உன் செய்யக்கூடிய நீ எனக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீ எனக்கு மாற்றித்தா. என்னோட நீ அப்படியே என் தலை விதியை நீ எழுதியிருந்தாலும் அந்த நீயை மாற்றி எனக்கு நல்ல விதியை அமைத்தித்தா. என் பிள்ளைக்கு அப்படி என்ன விதியா நல்ல விதியாக மாற்றித்தா. என் மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனையாகும் அது பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய தலைவிதியை இந்த ஒரு வசனத்தை சொல்லி அல்லாட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் கை கூட உடனடியாக அந்த செகண்டே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஐவேளை தொழுகையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அந்தந்த வகத்துக்கு தொழுகையும் ஃபாலோ பண்ணி இதையும் கேட்டு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.